அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் திண்டுக்கல் வந்திருக்கேன். அம்மையார் வந்து திண்டுக்கலை சேர்ந்தவங்க தான். அவருடைய கணவர் வந்து பார்த்திங்கன்னா முத்துப்பிள்ளைன்னு சொல்லிட்டு அக்குபஞ்சர் மருத்துவர். அவர் வந்து கடந்த ஒரு 60-70 நாளைக்கு முன்னாடி மதுரையிட வந்து வகுப்பில் கலந்துக்கிட்டார். அகத்தூய்மை எப்படி செய்வது, அதன் மூலமாக ஆரோக்கியத்தை எப்படி பெறுவது அப்படின்னு. அதற்கப்புறம் அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த வெங்கடேசன் புத்தகத்தை வாங்கிட்டு வந்திருக்காரு. அது வாங்கிட்டு வந்து தன் மனைவிகிட்ட இல்லத்தரசிட்டு கொடுத்து படிக்க சொல்லியிருக்காங்க. அவங்க ஏற்கனவே அரசித்தராக மாறிட்டாங்க. இப்போ நான் சொல்கிறதுனால அவங்க மாறல. ஏற்கனவே அவங்க பல வகையான மருந்து தேவையில்லை, உண்ணா நோன்பை பற்றி ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருந்திருக்கிறாங்க. ஆகையினால எளிமையாக வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு சொல்லித்தரங்கிற அவசியமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனை நாளாக நீர் மருத்துவத்தில் இருக்கீங்க?
இனி ஒரு 60 நாள்.
நம்ப முடியுது அவங்களால? 60 எந்த வகையான வழிகாட்டுதலும் இல்லை. நான் நேரடியாக வகுப்பும் எடுக்கலை. இப்போ நான் கூட ஒரு வகுப்படுத்துறது கூட ஒரு சும்மா நீங்கள் பிறருக்கு எப்படி பேச வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வகுப்பை எடுத்து காட்டியிருக்கேன். ஏன்னா இவங்க ஏற்கனவே புரிஞ்சுக்கிட்டாங்க, வெங்கடேசன் புத்தகம் படிச்சுட்டாங்க. அந்த அடிப்படையில் வந்து ஒரு எளிய முறையில் அவர் என்ன திருப்பி சொல்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா நாம் எளிமையாக பிறருக்கு சொல்லித்தர வேண்டும் அப்படிங்கிறது தான். செய்திகள் வந்து சுருக்கமாக இருக்க வேண்டும், எளிமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். அதனால் வந்து அவர் வழக்கம் போல் எல்லாத்துக்கும் சொல்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கேன். இப்போ காலையிலேருந்து நீங்கள் பிறருக்கு சொல்லித்தரணும்னா நீங்கள் ஏற்கனவே பயிற்சிக்கு வந்துட்டீங்க, அதனால் உங்களுக்கு சொல்லித்தர தேவையில்லை. நீங்கள் பிறருக்கு எப்படி சொல்ல போகிறீங்க? காலையில் ஒருத்தர் வர்றாரு, வழக்கம் போல் ஒருத்தர் நீங்கள் பாடம் எடுக்கிறீங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
காலையில் 6 மணிலேருந்து நீரை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு 30 ml குடிச்சிக்கிட்டே வரோம்.
30 ml அருந்துவீங்க.
10 மணி வரைக்கும் குடிச்சிக்கிட்டே வரோம்.
சரி.
10 மணிக்கு கொஞ்சம் பொரிக்கடலை, அதில் நிலக்கடலை, அவல் சேர்த்துக்கலாம்,
ம். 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 ம்.
காராபூந்தி இல்லை மிக்சர் ஏதாச்சும் சேர்த்து மொத்தத்தில் வந்து ஒரு 100 கிராம் இருக்கிற அளவுக்கு 100 கிராம் இருக்கலாம்.
சரி. சரி இருக்கலாம். அதில் பேரிச்சம்பழம் சிறு சீப்பு.
பேரிச்சம்பழம், கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையும் சாப்பிட்டு ஒரு 100 கிராம் அளவுக்கு சாப்பிட்டுக்கலாம்.
ஆ சரி இருக்கலாம். சரி, சாப்பிட்டுட்டு ஆ
சாப்பிட்டுட்டு அடுத்த அந்த அரை மணி நேரத்துக்கு பிறகுலேருந்து தண்ணீரை தான் மருந்தாக அருந்தணும்.
ம் மருந்தாக அருந்திட்டு வர்றீங்க, அருந்திட்டே வர்றீங்க. ஆ
2 மணி வரைக்கும் தண்ணீரை மருந்தாக அருந்திக்கிட்டே வரோம்.
ம்.
2 மணிக்கு கொஞ்சம் ரைஸ், அரிசி சாப்பாடு, நிறையா காய்கறிகள், கீரைகள் நல்லா சாப்பிட்டுக்கலாம்.
ம். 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 பனஞ்சு காய்கறி சோறு, அது கீரை சோறு மாதிரி பனஞ்சு சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டுக்கிட்டு காய்கறிகள் அதில் ஒரு அப்பளம் சுட்டுக்கிட்டு கொஞ்சம் வேணால் ஊறுகாய், உங்கள் டேஸ்ட்டுக்காக ஊறுகாய் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு அப்புறம் அந்த 2 மணிலேருந்து நீங்கள் நீரை வந்து மருந்தாக அருந்திக்கிட்டு 6 மணி வரைக்கும் நீரை மருந்தாக அருந்திட்டு வரலாம்.
ம். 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 ம்.
6 மணிக்கோ 6:30 7க்குள்ளே நீங்கள் வந்து ஒரு சப்பாத்தி, கீரையோ காய்கறி கூட்டோ இல்லை மீல் மேக்கரு உப்பு போட்டு வேக வச்சு அதை சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்டு, ஒரு சப்பாத்தி தான் சாப்பிட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னாக்கா அவ்வளோதான்.
ஆம். ம். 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 ம்
அடுத்து நீங்கள் தூங்க போயிடலாம்.
ம் ம்
நல்லா தூக்கம் கிடைக்கும். உங்கள் உடம்பும் அப்படியே நீர் மருத்துவத்திலே நல்லா வந்துடும்.
சரி, அருமை. ஆ
இதுக்கிடையில் இந்த 10 மணிக்கு 10 மணி வரைக்கும் நீங்கள் நீர் குடிக்கும் பொழுது சாப்பிட்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா யூரின் போகும்.
ம் ம் ம்
மஞ்சளாக வந்து அப்படியே யூரின் போகும். அப்போ உங்கள் உடம்புல உள்ள டாக்ஸின்னு பழைய மருந்துகளுடைய வேகம் தான் அதில் குறைஞ்சி வந்துடும்.
ம் ம் சரி. ஆ
இது நான் வந்து அனுபவபூர்வமாக நான் உணர்ந்துட்டேன்.
உணர்ந்துட்டீங்க. சரி, இன்னும் ஒரு அட்வான்ஸாக நான் சில செய்தி சொல்கிறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு வேளை உணவுக்கு நீங்கள் வந்துடுறீங்க. ஒரு 180 இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள்லேயோ ஒரு 10 நாள்லேயோ இந்த காலையில் 10 மணிக்கு சாப்பிட்றது அப்படி மெல்ல மெல்ல தள்ளி போட்டு 2 மணிக்கு வர்றது, 2 மணிக்கு இருக்கிறத தள்ளி தள்ளி போட்டு சாயங்காலம் 7 மணிக்கு வந்துடுறது. இப்படி படிப்படியாக ஒரு 10 நாளுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கன்னா ஒருவேளை உண்பான் யோகிக்கு வந்துடுறீங்க.
ஆமாம்,
இயற்கை அப்படி தான் விரும்புகிறது. ஒருவேளை உண்பான் யோகி அப்படின்னாவே அந்த நோக்கத்துக்கு வரணும். உண்டி சுருங்கின் உபாயம் பலம்னு சித்தர்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் தானாகவே மயக்கம் கெருகிற சோர்வு எதுவும் வராது. நீங்கள் தானாகவே இயற்கை நீரை மருந்தாக அருந்தி எப்போ அருந்தினாலும் எவ்வளோ இடைவெளி வந்தாலும் நீரை மருந்தாக அருந்தித்தான் இடைவெளி விட வேண்டும். காலையில் 10 மணி, காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சு 10 மணி வரைக்கும் இருக்கிறேன்னா நீரை மருந்தாக அருந்தித்தான் 10 மணிக்கு அருந்தணும். 10 மணிக்கு ஒரு உணவு அருந்திட்டோம்னா அந்த 10லேருந்து 2 மணிக்கு பிறகு நீரை மருந்தாக அருந்தணும்.
2 மணி வரைக்கும்
இப்படித்தான் நீரை மருந்தாக அந்த நீரை வசியப்படுத்தினால் மட்டும்தான் இது சாத்தியம். இதுதான் சித்தர்கள் வசியம் என்று சொன்னார்கள். வசியங்கிறது என்னங்கிறது அந்த நீரை அருந்துதல், அதை கைப்பற்றுதல், தன் உணர்வாக மாற்றிக்கொள்ளுதல், தன்னோடு சேர்த்து கொள்ளுதல். அப்போதான் அது போய் தன் வேலையை செய்யும். ஆனால் மேலை நாடுகளில் நீரை மருந்தாக அருந்துகிற பழக்கமும் கிடையாது. பீரை அருந்தாகிற பழக்கம் தான் இருக்குது. அதனால் அவங்களுக்கு சிக்கல் வருது. சரி, அப்படியே பண்ணிகிட்டே போகும்பொழுது ஒரு கட்டத்துக்கு மேலே உடல் மெல்ல மெல்ல இளைத்து வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே தூய உடலாக மாறிவிடும்.
மாறி
அதுதான் உள் சுத்தம் பெற்ற தேகம்னு அர்த்தம். என்ன தேகம்?
உள் சுத்தம் பெற்ற தேகம்.
எல்லாரும் பொதுவாக சுத்த தேகம் சுத்த தேகம்னு சொல்லுவாங்க. ஆனால் கொஞ்சம் உள் சுத்த தேகம்னு சொல்லி பழகினா நல்லாயிருக்கும்.
உள் சுத்தம்
அந்த உள் சுத்த தேகத்தில் எந்த நோயும் இருக்காது. இது 180 நாளில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. சரி சரி, உடல் எடை குறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க.
இல்லை.
அதுக்கு பேர் சுத்த உடல்னு வச்சுக்கலாம். ஞான உடல், சுத்த உடல், அறிவுடல், இளைத்த உடல், சுத்தம் செய்வதன் மூலமாக இளைத்த உடல்னு அர்த்தம். நோயில இளைக்கிறது என்பது வேறு, சுத்தம் செய்வதன் மூலமாக இளைத்தல் என்பது வேறு. அப்போ கழிவுகள் நீக்கப்பட்ட உடல்ங்கிறது உலகத்துக்கு நாம் காட்டணும். சில பேர் சுத்தம் செய்கின்ற பொழுது மற்றவங்களுக்கு தெரியாதனால என்ன இழைச்சிட்டு வருதுன்னு கேட்பாங்க.
கேட்பாங்க.
நாங்கள் சொல்கிறோம், இது சுத்தம் செய்வதன் மூலமாக உடல் இளைக்கும். அது தேவையற்ற விஷத்தை வெளியேற்றுகின்ற பொழுது உடல் தானாகவே நோயற்ற உடலாக மாறுது. இது ஏற்கனவே இருந்த முறை தான், இடையில விட்டு போனங்காட்டி நாங்கள் திருப்பி செய்கிறோம், வெளியேற்றுறோம்.
தேவையில்லாத கழிவுகள் வெளியேறும் பொழுது உடம்பு வந்து அந்த கழிவுகளை வெளியேற்றும் போது அந்த கழிவுகளோட வெயிட் என்னங்கிற அளவுக்கு நம்ம வெயிட் வந்து இறங்கிடுது.
இறங்கிறது. அப்போ அதுதான் தூய உடல். அப்போ சாப்பிட்ட உடல் என்பது போய் தூய உடலாக மாறுது.
தூய உடல் மாறும்.
சரி, முடிஞ்சு போச்சா? அதுக்கப்புறம் வேணும்னே ஒரு நாளைக்கு என்ன பண்ணுறீங்க, ஒரு நாளைக்கு சாதாரண உணவை சாப்பிட்டு பார்க்குறீங்க.
சாப்பிடும்.
அப்படி சாப்பிட்டா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு 4 கிலோ 5 கிலோ எடை ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எடை போட்டு பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். அந்த எடையை நீங்கள் ஒவ்வொரு நாளும் கவனிச்சுட்டு வர்றப்ப நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். சரி, சாதாரண உணவு சாப்பிடும்பொழுது 4-5 கிலோ ஏறிடுச்சுனாவே நீங்கள் அதை என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, மீண்டும் நீர் பயிற்சி செய்து அது 3 நாளில் கரைச்சிடலாம். ஒரு நாள் ஏறிய எடையை 3 நாளில் நீங்கள் கரைத்து விடலாம்.
எடை 3 நாள்.
அதே உள் சுத்தம் பேர். சரியா? அடுத்தது அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு நாள் தண்ணியில் மட்டும் இருந்து பார்க்குறீங்க. அப்போ உடல் எடை குறையலை அப்படின்னு உறுதியாக ஆயிடுச்சு. ஓ, தண்ணியில் போட்டால் உடல் எடை குறையலை அப்படின்னு உறுதியாயிடுச்சு.
குறையல.
ஒரு நாள் என்ன பண்ணுறீங்க, எதுவுமே இருந்தாங்க உலர் நோன்புன்னு சொல்லக்கூடிய எதுவுமே இருந்தாமல் இருக்கிறது. குளிர்ச்சி, அன்றைக்கி குளிர்ச்சியில் தான் இருக்கணும், எங்கேயும் போகாமல், எதுவும் போகாமல் குளிர்ச்சியில் மரத்தடியிலே வீட்டுக்குள்ளேயே குளிர்ச்சியாக இருக்கிறீங்க, எதுவுமே அருந்தாமல் இருக்கிறீங்க.
வெளியே போகணும்.
அப்போ உடல் எடையை போட்டு பார்க்குறீங்க. அப்பவும் உடல் எடை குறையவில்லைன்னா அது தூய உடலாக மாறிட்டது உத்தரவாதம் அது. சரி, ஒரு நாள் என்ன பண்ணுறீங்க, வேணும்னே கடின உழைப்பு ஈடுபட போகிறீங்க. அதாவது குழி வெட்டுதல், டிராக்டர் ஓட்டுதல், உழவு ஓட்டுதல், நாற்று நடுறதுக்கு குழி வெட்டுதல், மரம் வெட்டுறதுக்கு அது பண்ணுறது, மரம், இதெல்லாம் நிறைய கடினமான வேலை வரும். அல்லது நீங்கள் செயற்கையாக கூட செஞ்சு பார்க்கலாம். அப்போ என்ன பண்ணுறீங்க, தேவையான பேரிச்சம்பழத்தையும் தேவையான வேர்க்கடலை ரெண்டும் கலந்து நீங்கள் மென்று சாப்பிட்டீங்கன்னா அது உடல் உபாதைகளை மறைக்கிற ஒரு ஸ்டீராய்டு மாதிரி ஒரு மருந்து மாதிரி வேலை செய்யும், சக்தியை கொடுக்கும்.
சக்தியை கொடுக்கும்.
அப்போ நம்ம ஏற்கனவே இயற்கையாக இருக்கிற சக்தியும் இதுவும் இந்த சக்தி ரெண்டும் சேரும்பொழுது ரெண்டு சக்தியாக மாறுகின்ற பொழுது அந்த வேலையை எளிமையாக முடித்து விடலாம்.
இதுவும் சேர்ந்து.
ரெண்டாவது வந்து அது வந்து பட்டினியை வந்து தொடர்ந்து நீங்கள் சுத்தத்துக்கு வந்து உதவி செய்யுமே தவிர ஒரு சோர்வும் உண்டாக்காது. அல்லது சாதாரண உணவை எடுத்துக்கொண்டு கூட நீங்கள் அந்த வேலையை செய்யலாம். சாதாரண உணவை எடுத்துக்கொண்டீங்கன்னா கொஞ்சம் சளி பிடிச்ச மாதிரி இதெல்லாம் வரும். ஆனால் இந்த பேரிச்சம்பழத்தையும் இந்த வேர்க்கடலையும் கொண்டு வாங்க. வேர்க்கடலையும் நீங்கள் சாப்பிடுகின்ற பொழுது பெரிய சுத்தம்னா தேவையில்லை. அது வழக்கம் போல் தண்ணீரை மருந்தாக இருந்து அப்படி சுத்தப்படுத்திக்கலாம். இப்படி செஞ்சுட்டே வந்தோம்னா நீங்கள் நோயற்ற உடலாக மாறுகின்ற பொழுது இதுதான் மரணத்தை எதிர்க்கின்ற உடலாக மாறும். இதைத்தான் திருவள்ளுவர் சொல்லுவார், கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவருக்கு என்று வள்ளுவர் சொல்வார். இப்போ நீங்கள் 90 நாள் இந்த 60 நாளாக பண்ணிட்டு இருக்கும் பொழுது என்னென்ன உணர்றீங்க நீங்கள்?
நான் வந்து ஆரம்பத்துலேருந்து 2 நேரமுமே காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் தண்ணி தான் குடித்தேன்.
சரி, அருமை அருமை.
ஸ்டார்டிங்லேருந்தே ஃபஸ்ட்டு நாள்லேருந்து எடுத்தோடனே இதுக்கு இந்த இதுக்கே வரல.
எடுத்தோன்னே இதுக்கெல்லாம் வரவே இல்லை, நேரடியாக நீங்கள் சாயங்காலத்துக்கு வந்துட்டீங்க.
நேரடியாக வந்து சாயந்தரம் தான் வந்தேன்.
அருமை அருமை. ஆ,
அப்போ வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் சோர்வு ஏற்பட்டுச்சு. ஏன்னா உணவு இல்லாதமா இருக்க, உணவு 3 நேரமும் சாப்பிட்டு பழகிட்டதுனால அந்த ஒரு சோர்வு தெரிஞ்சிச்சு.
சரி. ஆ, சரி.
ஆனால் அந்த சோர்வு வந்து பெருசாக ஒன்றும் பாதிக்கலை.
ஆ, பெருசாக ஒன்றும் பாதிக்கல.
வேற ஒன்றும் மயக்கம் வந்து விழுந்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது.
ஆ, சரி.
அப்போ அடுத்து வந்து நம்ம சுத்த தேகமாக உள் சுத்த தேகமாக மாற்றணுங்கிற ஒரு ஆர்வம் இருந்ததுனால அது வந்து நம்ம பெருசாக நாங்கள் எடுத்துக்கல.
ஆ, சரி.
அப்புறம் அப்படி அப்படியே நார்மலாக ஆகி தேவையில்லாத கழிவுகள் வந்து நல்லா வெளியானுச்சு.
ம்.
ஒரு தடவை வயிற்றோட்டமாக போணுச்சு நல்லா. அப்படி இருந்தாலும் நமக்கு வந்து மறுநாள் வந்து எந்திரிக்கலாம் முடியாது. ஆனால் எப்போதும் போல தான் நான் எந்திரிச்சு வேலை செஞ்சேன். தோட்டத்தில் இருக்கிறதுனால அந்த தோட்ட வேலைகளை வந்து பெருசாக பெரிய அளவில் செய்யாட்டியும் என்னால் முடிஞ்சது அந்த சுத்தப்படுத்துறது, கொள்றது, அதை வெட்டி போடுறது, இந்த மாதிரியான வேலைகள் கொஞ்சம் ஹார்டு தான். என் வயசுக்கு எனக்கு 60 வயசு ஆகுது. என்னுடைய வயசுக்கு நான் ஆரம்பத்துலேருந்தே அந்த பயிற்சியில் அந்த தோட்டம் அழகாக வச்சுக்கணும், வீடை சுத்தமாக வச்சுக்கணும் இருந்ததுனால என்னால் அதை வந்து உடம்பு முடியலையே, நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணி இருக்கோங்கிறதுக்கு முடியல. செஞ்சுட்டு கூட கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கணும் தவிர அது எல்லாமே என்னால் செய்ய முடியிற மாதிரியான சூழ்நிலை தான் இருந்துச்சு. செஞ்சேன். கட்டாயமா இல்லை, கட்டாயம் கிடையாது. செஞ்ச ஒரு ஆர்வமா ஏன்னா கட்டாயத்துக்கு வந்து எங்கள் வீட்டில் வேலையே இல்லை.
ஆர்வம் செஞ்சு பார்த்தீங்க. இல்லை,
யாருமே வந்து கட்டாயப்படுத்தி யாரும் வேலை செய்யறதுன்னு இல்லை. எனக்கும் வந்து கட்டாயமாக செஞ்சாகணும், சம்பாதிக்கணுங்கிற அவசியமும் இல்லை.
இல்லை இல்லை இல்லை.
அதனால வந்து நான் எல்லாத்தையுமே நல்லா செஞ்சேன். இப்போ நான் வந்து ரொம்ப நல்லா இருக்கேன்.
அருமை அருமை. அற்புதமான ஒரு கணவன் மனைவி சேர்ந்து உள்தூய்மை செய்கிறாங்க. இதை நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு அபூர்வம். நான் கூட என் துணைவியாரை வந்து 25 வருஷமாக பேசி பார்க்குறேன், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. ஆனால் இவங்க அம்மா, இதுதான் ஆச்சரியமான உண்மை. இப்போ நான் கூட காலையில் பேசினேன், என் துணைவியாருக்கு 25 வருஷம் சொல்லிட்டு இருக்கிறேன், அவங்களும் மாறி மாறின்னு சொல்கிறாங்க தவிர இன்னும் சோத்து குண்டாலேருந்து வெளியே வரல. இவங்க பாருங்கள், ஏற்கனவே மருத்துவராக இருக்காங்க, இயற்கை மருத்துவராக இருக்காங்க, அக்குபஞ்சர் மருத்துவராக இருக்காங்க, பல வகையான மருத்துவம் தெரிஞ்சவங்க காட்டி வர்ம கலைகள், மூச்சு பயிற்சி, தியானம், அது இது நிறைய தெரிஞ்சங்காட்டி உடலை பற்றி ஞானம் இருந்தங்காட்டி டக்குன்னு வந்துட்டாங்க. இந்த மாதிரி டக்குன்னு வர்றவங்களுக்கு சீக்கிரம் எல்லா விடையும் கிடைக்குது. அது அவங்க செய்த முயற்சி தான் ஆகும். தெய்வத்தால் ஆகாதெனும் முயற்சி தன்மை விடுத்த குடிதரும் என்பதை போல் அவங்க செய்வாங்க. இதனுடைய எதிர்காலத்தில் திண்டுக்கல் பகுதியில் அவங்க வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருந்து உலகத்துக்கு நீங்கள் நல்ல வழி காட்ட வேண்டும் என்று இயற்கை நம்புகிறது, நானும் நம்புகிறோம். அப்படி செய்வீங்களா?
நான் 30 வருஷமாக வந்து எனக்கு இதில் வந்து ஒரு ஆர்வம். 30 வருஷம் திருமணம், எனக்கு 23 வயசில் திருமணம் ஆச்சு.
ம் ம்.
30 வயசுக்கு பிறகு அந்த குழந்தைகள்லாம் பிறந்த பிறகு அந்த ஒரு வழியில் நான் வந்துட்டேன்.
ம்.
எனக்கு வந்து இன்னும் வந்து அந்த மக்களுக்கு கொண்டு சேர்க்கறத வந்து நமக்கு மட்டும் வச்சுக்காம வெளியில் கொண்டு போகணுங்கிற ஆர்வம் எனக்கு வந்து வேணும்னு சொல்லிட்டு நான் இறையை வேண்டிக்கிட்டேன்.
ம். ம். ம்.
இறைவனை வேண்டி அதை செஞ்சதுனால வந்து எனக்கு இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு வழிகாட்டுதலில் நான் செய்கிறது சரிதான் அப்படிங்கிறதுக்கு ஒரு அதிகாரபூர்வமான ஒரு உணர்வை வந்து ஐயா கொடுத்துருக்காங்க.
ம்.
நாங்கள் செய்கிறது சரிதான் அப்படிங்கிறதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க.
நல்லது நல்லது செய்யுங்க. ம்.
இது வரைக்கும் நாங்களாக தான் செஞ்சுட்டு வந்தோம், இது நீங்கள் செய்கிறது கரெக்டு அப்படிங்கிற அங்கீகாரத்தை வந்து நான் ஐயா மூலியமாக, இனியன் ஐயா மூலியமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரிதான். ம். ம். செய்யுங்க, உலகத்துக்கு நல்லது செய்யுங்க. இந்த புத்தகத்தை பரப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். நன்றி.